அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். தூக்கத்தில் வருவதல்ல கனவு, நம்மை தூங்க விடாமல் செய்வதே கனவு, நம் இலக்கை அடைய தூண்டுவதே கனவு என்று நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போல், உங்கள் குடும்பத்தின் கனவு, உங்கள் குடும்பத்தின் நிதி பாதுகாப்பு, உங்கள் குடும்பத்தின் பொறுப்புகள், உங்கள் குழந்தையின் எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் என்னவென்று உணருங்கள். உங்கள் குழந்தையை டாக்டர், இன்ஜினியர், ஆர்கிடெக்ட் என என்னவாக ஆக்க வேண்டும் என்று திட்டங்கள், இவை அத்தனைக்கும் எல்ஐசியில் திட்டம் உண்டு. ஆயுள் காப்பீடு என்பது மரணத்திற்கு பின் கிடைக்கும் தொகை மட்டும் அல்ல. உங்கள் வாழ்க்கையின் இலக்கை அடைய, உங்கள் கனவுகளை அடைய, உங்கள் குழந்தைகள் பற்றிய திட்டங்களை நிறைவேற்றிக்கொள்ள உதவும் ஒரு நிதி கருவியாகும். எல்ஐசியில் உள்ள திட்டங்கள் பற்றி அறிந்து கொள்ள அழைக்கவும் nine three eight four double five eight one zero one. நான் உங்கள் தனபாண்டியன். நன்றி, வணக்கம்.